ஸ்டாலின் பேசுகிறார் இந்த மாசம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து சுமார் ஆறு மாத காலம் உருண்டு வாடிவிட்டது ஆட்சியில விவசாயிகளுக்கு நன்மை செய்தாரா விவசாயி தொழிலாளிக்கு நன்மை செய்தாரா இல்ல எல்லா துறைகளிலும் சுரண்டு எட்டு லட்சம் எட்டு கோடி மக்களை சுரண்டி இன்றைக்கு ஒரு குடும்பம் செல்வ செழிப்பிலே இருந்து கொண்டிருக்கிறது அதுக்கு முடிவு கேட்டுக்கின்ற தேர்தல் இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் பேசுறார் அவர்களே நீங்க சேலஞ்சு பண்றீங்க கள்ளக்குறிச்சி கூட்டத்தில் திமுக ஆட்சியில் அஞ்சு சதவீத பணிகள் தான் நிறைவேற்றப்பட்டது என்று ஒரு செய்தியை அவதூறான செய்தியை பொய்யான செய்தியை வெளியிட்டு ஸ்டாலின் அவர்களே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே அண்ணா திமுக தேர்தல் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி கிட்டத்தட்ட நிறைவேற்றப்பட்டு நாட்டு மக்களிடத்திலே நன்மதிப்பு பெற்ற கட்சி கட்சி திமுக அரசாங்கம் உங்க ஆட்சியில நிரூபிக்க முடியுமா அதோடு எப்போது பார்த்தாலும் மதவாதம் மதவாதம் எங்களை பற்றி பேசுவதற்கு ஒன்றும் கிடையாது கூட்டணியிலே அந்த வைக்கிட்ட கட்சியை பத்தி தான் உங்களால் பேச முடியும் திரு சாரி நாங்கள் கேட்கின்றோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் அந்த பாராளுமன்ற தேர்தலில் யாரோடு நீங்கள் கூட்டணி வைத்தீர்கள் திமுக பாரதிய ஜனதா கூட்டணி அமைக்கப்பட்டு வெற்றி பெற்று மத்தியிலே மரியாதைக்குரிய மறைந்த வாஜ்பாய் அவர் தலைமையிலே ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அந்த மத்திய அமைச்சரவையிலே திமுக கட்சி சேர்ந்த முரசலி மாறன் அவர்கள் அமைச்சராக வீட்டிருந்தார் அவர் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார் இலாக்கல்லாத வைத்துக் கொண்டிருந்தது அப்பெல்லாம் பாரதி ஜனதா கட்சி நல்ல கட்சி ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு பாரதி ஜனதா சட்டமன்றத்தில் திமுக பாரதி ஜனதா கூட்டணி வச்சு போட்டிங்க விடுதலை சிறுத்தை கட்சியும் இரண்டாயிரத்தி ஒன்னு பாரதிய ஜனதா கூட்டணியோ அங்க வச்சது அப்பெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி நல்ல கட்சி அண்ணா திமுக பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சா மதவாத கட்சி பாருங்க இதுல பாருங்க எப்படின்னு திரு கருணாநிதி இருக்கிறார் திரு வாஜ்பாய் அப்போ பிரைம் மினிஸ்டர் இந்த பக்கம் கருணாநிதி இந்த பக்கம் முரசொலி மாற அவர் ஏதோ மைக் சரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறார் இப்படிப்பட்ட கட்சி நம்மை பற்றி விமர்சனம் செய்து அவர்களே சிந்தித்து வரலாறை நினைத்து பார்க்க வேண்டும் அவ்வப்போது மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள் அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தலில் எத்தனை அவதாரம் எடுத்தாலும் உங்களை வீழ்த்துவது மக்கள் முடிவு செய்து விட்டார்கள் கள்ளக்குறிச்சியில் அங்க ஒரு மாநாடு நடத்தினாங்க அந்த மாநாடுல ஒரு கதையை சொன்னார் யாரை உதயநிதி ஸ்டாலின் துணை அமைச்சர் சொன்னார் ஒரு காரு ஒரு லாரி சொன்னார் நாங்க ஒரு கதை சொல்றோம் திமுக என்ற திமுக என்ற எஞ்சின் இல்லாத கார் திமுக என்ற எஞ்சின் இல்லாத காரை பத்தாண்டு காலமாக கூட்டணி என்கின்ற லாரி இழுத்து கொண்டு போய் கொண்டிருக்கிறது இந்த லாரி மக்கள் பட்டுது போ லாரி மக்கள் பண்றது காங்கிரஸ் கட்சி திமுக ஆட்சிக்கு வந்த பங்கு கொடுக்க வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நம்முடைய தமிழ்நாட்டினுடைய மேலிட பொறுப்பாளர் சொல்றாரு காங்கிரஸ் கட்சி தலைவர் சொல்றாங்க காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் சொல்றாங்க பிரச்சனை ஆரம்பமாகிவிட்டது திருமாவளவன் சொல்றார் சூழ்நிலைக்கு தக்கவாறு நாங்கள் ஆட்சியில் பங்கு கேட்போம் என்று சொல்றார் திரு கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்த திரு சண்முகம் அவர்கள் சொல்லுகிறார் ஒரு பேட்டியில திமுக கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றல அரசு ஊழல் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றல செவிலில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றல விவசாயிகள் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றல போக்குவரத்து தொழிலாளர் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றல இடைநிலை ஆசிரியர்கள் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றல தூய்மை பணியாளர்கள் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றல அப்படின்னு அவர் இந்த பேட்டியில சொல்லி இன்றைக்கு இருக்கிற அமைச்சர்கள் தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டதாகவும் சில பேர் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிறைவேற்றப்பட்டதாகவும் சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று நாம் சொல்லல திமுக கூட்டணி அங்க வைக்கின்ற கட்சி கம்யூனிஸ்ட் கட்சியுடைய செயலாளர் சண்முக தெரிவிக்கிறார் புகைச்சல் கிளம்பி விட்டது திமுக கூட்டணி என்ற லாரி மக்கள் செய்து கொண்டிருக்கின்றது இந்த கூட்டணி நிலைக்குமா என்ற சந்தேகம் மக்களிடத்தில் எழும்பி விட்டது திரு ஸ்டாலின் அவர்களே உங்கள் கூட்டணி நிலைக்காது என்பதற்கு இதுவே நான் சொன்ன கருத்து சான்று அதோட தினம் சுயநிதி குழு இருக்குது இந்த சுயநிதி குழுவை ஆய்வு செய்வதற்கு நாற்பத்தி நாலு கோடி இந்த அரசாங்கம் ஒதுக்கி இருக்குது என்ன போய் ஆய்வு செய்ய எப்படி மக்களை ஏமாற்றி ஒரு அறிவிப்பை வெளியிட்டு சுயநிதி குழுவை ஆய்வு செய்யறாங்களாம் அதுக்கு நாற்பத்தி நாலு கோடி ஆட்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க திமுக ஆட்சி வராதுன்னு முடிவு கட்டிட்டாங்க மக்களுடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க அதனால எந்த துறையில எப்படி எல்லாம் கொள்ளை அடிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நாற்பத்தி நாலு கோடி சுயதி குழு ஆய்வு செய்வதற்காக நாற்பத்தி நாலு கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க அண்ணா திமுக ஆட்சிகள் பிறகு இதை விசாரிக்கப்பட்டு சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கப்படும் அது மட்டும் இல்லை இன்றைக்கு நூறு நாள் வேலை திட்டம் நூறு நாள் வேலை திட்டம் இங்கே இருக்கின்ற கிராமப்புறத்தில் இருக்கின்ற மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அற்புதமான திட்டம் இந்த திட்டத்தை வேண்டுமென்ற திட்டம் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள் இந்த திட்டத்தில் பணிபுரிகின்ற ஊழியருக்கு குழப்பத்தை விளைவித்துக் கொடுக்கிறார்கள் பொய்யான செய்தி அவதூறான செய்தியை பரப்பி கொடுக்கிறார்கள் அதுக்காக ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார்கள் இன்றைக்கு மக்கள் சிந்திக்க வேண்டும் நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற பெண் ஊழியர்கள் சிந்திக்க வேண்டும் அனைத்து இது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுகட்சி இல்ல எதிர்கட்சியா இருக்குது இப்படி பிரதான எதிர்கட்சியாக இருந்தாலும் அந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற ஊழியர்கள் அந்த நாட்களுடைய எண்ணிக்கை உயர்த்தப்பட வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கை வைத்துக்கின்றார்கள் அந்த கோரிக்கை ஏற்று நாங்கள் மத்தியிலே பாரத பிரதமரை சந்திக்கின்ற போதும் சரி மத்திய அமைச்சரை சந்திக்கின்ற போதும் சரி தொடர்ந்து மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்த வந்த காரணத்தினாலே இன்றைக்கு மத்திய அரசாங்கம் நூறு நாலு வேலை திட்டத்தை நூற்றி இருபத்தி ஐந்து நாட்களாக உயர்த்தி அறிவிச்சிருக்குது அதே போல நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற ஊழியருக்கு சம்பளம் உயர்த்த வேண்டும் என்று கோரிக்கை வச்சோம் அதுவும் உயர்த்தி இருக்கிறாங்க அது பொறுத்துக் கொள்ள முடியல சாலினால சாலின் தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற ஊழியர்கள் நூற்றி ஐம்பது நாளா உயர்த்த பண்ணு சொன்னாங்க உயர்த்த பண்ணல சம்பளம் உயர்த்தினாங்க உயர்த்தல இன்னைக்கு வேறு வழி இல்ல மத்திய அரசாங்கம் அதிமுக வைத்த கோரிக்கையை மத்திய அரசாங்கம் ஏற்று வேலை திட்டத்தை எரிச்சல் அடைந்து ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டு விடுமோ என்று எண்ணி ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவித்து அந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசுறாங்க இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை ரத்து செய்து விடுவார்கள் என்று ஒரு பொய்யான அவதூறான செய்தியை இன்றைக்கு பரப்பி வருகிறார்கள் யாரு நம்ப வேண்டாம் இன்றைக்கு மத்திய அரசாங்கம் ஒரு சிறப்பான சட்டத்தை அறிவித்திருக்கிறது நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி இருபத்தி நாட்களாக அறிவித்து இதை நிரந்தரமாக அந்த மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கப்படும் அது மட்டும் இல்ல அந்த பணிபுரிகின்ற ஊழியர்களுக்கு பதினைஞ்சு நாள் ஆன உடனே அவர்களுக்கு தேவையான சம்பளத்தை கொடுக்க வேண்டும் அந்த சட்டத்திலே கொடுக்கின்றது அது மட்டும் இல்ல மாநில அரசுக்கு இருக்கின்ற அதிகாரத்தை கொஞ்சம் கூட அவள் குறைக்கல அந்தந்த மாநில அரசு எந்த பணி எந்த இடத்தை எடுக்க வேணுமோ அதை எடுத்துக் கொள்ளலாம் அதுவும் அந்த சட்டத்தில் தெரிவிக்கப்பட்டுவிட்டது அப்படி கிட்ட பொழுது எப்படி நூறு நாள் வேலை திட்டத்தில் இருக்கிற மக்கள் பாதிப்பாங்க இப்படி வேண்டும் திட்டமிட்டு பொய்யான அவதூறான செய்தியை பரப்பி மக்களத்தில் குழப்பி அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அவருடைய வாக்குகளை பெறுவதற்காக திரு ஸ்டாலின் மாடல் அரசு எடுக்கின்ற நாடகம் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்களுடைய வாழ்வு ஏற்றம் பெற வேண்டும் அதுதான் எங்களுடைய எண்ணம் அதுக்காகத்தான் நாங்கள் இருக்கிறோம்